அன்பு YouTube நேயர்களுக்கு ஜோ ஸ்டான்லி என் பணிவான வணக்கம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களின் இனிய வளமிகு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சி நிறைந்த பொங்கல் திரு நன்னாள் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். நம் உடலில் ஏற்படும் காயங்களுக்கும் நோய்களுக்கும் மருந்துகளால் குணப்படுத்தி சுகம் பெறலாம். நம் மனதில் ஏற்படும் பெரும் தீராத குழப்பங்களுக்கும் வேதனைகளுக்கும் குணம் பெற கெமிக்கல் மருந்துகள் ஏதும் இல்லை. ஏழையானாலும் பணக்காரர் என்றாலும் உலகை ஆட்சி செய்யும் பலம் கொண்டவர் யாராயினும் இந்த நவநாகரிக உலகில் உச்ச பதவிகளை வகிப்பவராயினும் மனதில் ஏற்படும் சிறு சாதாரண குழப்பங்களை கூட பொறுக்க முடியாமல் தாங்க முடியாமல் தங்களின் வைராக்கியத்தாலும் பிடிவாத குணத்தாலும் ஈகோவினாலும் பூதாகரமாக மனக்குழப்பங்களை பெரிதாக்கி நீயா நானா பார்த்துவிடலாம் என்ற மனப்போராட்ட வெறியில் செயல்படும் செயல்கள் எல்லாமே தனக்கும் தன் குடும்பத்திற்கும் பேரழிவை ஏற்படுத்துவதாகவே அமைகிறது. உள்ளத்திலும் மனதிலும் நம் ஆன்மாவின் செயல்பாடுகள் ஒவ்வொன்றிலும் நம்மை வாழ வைக்கும் இறைவனுக்கு நமக்குள் இடமளித்து தெய்வத்திடம் நம் தீர்க்க முடியாமல் தவிக்கும் மனக்குழப்பங்களை சொல்லி வேண்டுதல் செய்து ஆண்டவரிடம் காத்திருக்கும் போது, ஆம், ஆண்டவரிடம் நாம் காத்திருக்கும் போது நம் மனக்குழப்பங்களின் வேதனைகள் மூலம் உண்டாகும் குடும்ப சமுதாய உலக பேரழிவுகளிலிருந்து நம்மை காப்பாற்றி குடும்ப சமூக சமுதாய அமைதியையும் ஆறுதலையும் நன்மைகளையும் இறைவன் நமக்கு அருள வல்லவராயிருக்கிறார். கல்வியோ செல்வமோ அந்தஸ்தோ எதுவும் நம்மை காப்பாற்றாது. தெய்வ அன்பு மனதில் இருந்தால் மட்டுமே உள்ளத்துக்கும் மனதுக்கும் அமைதி உண்டாகும். இதோ நம் பாடல் ஒலிக்கிறது.
இருக்கணுங்க, அன்பாக இருக்கணுங்க, இதயத்தில் அன்பு ஊத்து பொங்கணுங்க. இருக்கணுங்க, அன்பாக இருக்கணுங்க, இதயத்தில் அன்பு ஊத்து பொங்கணுங்க. தாகம் தாளம் இல்லாம கானம் ஏதுங்க, ராகம் தாளம் இல்லாம கானம் ஏதுங்க.
தெய்வ அன்பு மனசில் இல்லாம அமைதி இல்லைங்க. தெய்வ அன்பு மனசில் இல்லாம அமைதி இல்லைங்க. இருக்கணுங்க, அன்பாக இருக்கணுங்க. இதயத்துல அன்பு ஊத்து பொங்கணுங்க. காட்டு பூக்கள் எல்லாத்தையும் நல்லா பாருங்க, அதுக்கு கவலை துன்பம் துக்கம் உண்டா சொல்லுங்க நீங்க. அன்பு பூவு மனசுலதான் மலர வேணுங்க, இது ஆனந்த கனியாக இன்பம் தந்திடுங்க. இருக்கணுங்க, அன்பாக இருக்கணுங்க. இதயத்துல அன்பு ஊத்து பொங்கணுங்க. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு தெரிஞ்சுக்கங்க, இங்கு ஒரு கை ஓசை வராது புரிஞ்சுக்கங்க. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு தெரிஞ்சுக்கங்க, இங்கு ஒரு கை ஓசை வராது புரிஞ்சுக்கங்க. அன்பு கோபமாக மாற வேண்டாங்க, நம்மில் அன்புடனே ஒற்றுமையாய் வாழ வேணுங்க. அன்பு கோபமாக மாற வேண்டாங்க, நம்மில் அன்புடனே ஒற்றுமையாய் வாழ வேணுங்க. இருக்கணுங்க, அன்பாக இருக்கணுங்க. இதயத்துல அன்பு ஊத்து பொங்கணுங்க. இருக்கணுங்க, அன்பாக இருக்கணுங்க. இதயத்துல அன்பு ஊத்து பொங்கணுங்க. ராகம் தாளம் இல்லாம தானம் ஏதுங்க, ராகம் தாளம் இல்லாம தானம் ஏதுங்க. தெய்வ அன்பு மனசில் இல்லாம அமைதி இல்லைங்க. இருக்கணுங்க, அன்பாக இருக்கணுங்க. இதயத்துல அன்பு ஊத்து பொங்கணுங்க. இதயத்துல அன்பு ஊத்து பொங்கணுங்க.